வணக்கம் உறவுகளே. இந்த வீடியோல நாங்க என்னத்தை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த புலத்து பெற்றோர்களுக்கும் புலத்து பிள்ளைகளுக்கும் இடையில இருக்கின்ற உறவுகள் வந்து எவ்வளவு தூரம் வந்து ஒரு அர்த்தமுள்ளமா இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்க்க போறோம். நிறைய இடங்கள்ல வந்து வழியில காட்டாட்டிலும் வந்து உள்ள வந்து பெற்றோர்களுக்கும் புலத்து புலத்துல இருக்கிற பெற்றோர்களுக்கும், அதாவது எல்லா நாட்டிலும் இருக்கும், கனடாவா இருக்கலாம், அஹ் பிரான்ஸா இருக்கலாம், சுவிஸ், ஜெர்மன், யூகே எதாயும் இருக்கலாம், அல்ல ஆஸ்திரேலியா கூட இருக்கலாம். அஹ் புலத்து தமிழ் பெற்றோர்களுக்கும் அவைண்ட அங்க பிறக்கிற பிள்ளைகளுக்கும் இடையிலான உறவு வந்து கொஞ்சம் சிக்கலானதான் வந்து இருக்கின்றது. முக்காசி பேர்ல வந்து அந்த பிரச்சனை இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த ரெண்டு பேரையுமே இணைக்க போற, பிள்ளைகளையும் பெற்றோரையும் இணைக்க போறது எது அப்படின்னு சொன்னா மொழிதான். அப்ப நாங்கள் ஊர்ல இருந்து ஊர்ல பெற்றோரும் இருக்குது, பிள்ளையும் ஊர்லன்னு சொல்லி சொன்னா எல்லாம் ஊர் எல்லாம் தமிழ், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த மொழி தான் வந்து எங்களை இலகுவா வந்து இணைச்சிடும். நான் கதைக்கிறதுல நாங்களே அதை சொல்லி ஆஹ் சின்னல இருந்து வளர்த்து கொள்ளலாம், எங்களுக்கு ஏற்ற மாதிரி, இல்லை எங்க சமூகத்துக்கு ஏற்ற மாதிரி வளர்த்து கொள்ளலாம், எந்த பிரச்சனையும் வராது. ஒரு பிரச்சனை வந்தாலும் இல்லை எதனாலும் இல்லை அந்த பிள்ளை என்ன செய்யுதுன்றதை பற்றி கூட அஹ் நான் கொடுக்குற அறிவுறுத்தல் எல்லாமே தமிழ்ல தான் இருக்க போது பிள்ளையின் தமிழ், பிள்ளைக்கு எல்லாம் பிள்ளைங்க பிரச்சனை இல்லை. ஆனா புலம்பெயர் தேசத்து வரைக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு நாடு. இப்ப ஜெர்மன் சொன்னா ஜெர்மன் மொழி, அப்ப சுவிஸ்ன்னு சொன்னா டச், இந்தியால வந்து பிரான்ஸ்ன்னு சொன்னா பிரெஞ்சு, அப்புறம் இத்தாலியன்னா இத்தாலியன், இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று, கனடான்னு சொன்னா இங்கிலீஷ், அஹ் ஸ்ப- இந்தியால ஸ்பெயின், அப்படியே ஒவ்வொரு நாட்டுல இருக்காங்க, அவ- எத்தனையோ நாட்டுல இருக்கிறோம். அப்ப பிள்ளைகளுக்கு என்ன பிரச்சனை சொல்லினா, இங்க பிறக்கிற பிள்ளைகள் என்ன சொன்னா அந்த நாட்டு மொழியை தான் படிக்கும். அப்ப சின்ன வயசுல பிள்ளை இருக்க பிரச்சனை இல்லை, சின்ன சின்ன பிரச்சனை இல்லை, அது பெரிய தேவை இருக்கிற சிக்கல் இல்லாம போகும். ஆனால் பிள்ளை வளர வளர அம்மா அப்பாவுக்கு கட்டாயமான தேவை இருக்கு என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, தன் பிள்ளைய வந்து அதிகமாக புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கு. அதே மாதிரி எங்கண்ட இதுக்குள்ள அந்த பிள்ளை இருக்குது அப்படின்றதையும் வந்து பார்த்துக்கொள்ளக்கூடிய வழி வந்து மொழியை வச்சுதான் போகணும். ஆனா இங்க இருக்க புலத்துல இருக்கிற அம்மா அப்பாக்கள் வந்து மிகப்பெரிய அளவில் மொழி அந்தந்த நாட்டு மொழி புலமை இருக்கிறதுல வேலைக்காண்டியோ இல்ல படிச்சு கொஞ்சம் கொஞ்சம் வரைக்கும் வந்து அதுக்கு அதுக்குரிய டைமே இருக்காது. ஏன்னு சொல்லிச்சுன்னா புதுசா ஊர்ல இருந்து வந்தாக்கள் அவன் நிறைய படிக்கிறதுக்கும் இதுன்றது வந்து அவையில படிக்கல, திறமை இருக்குது எங்க. ஆனா என்ன பிரச்சனைன்னு சொல்லிச்சுன்னா, அதுகளுடைய பொடப்பு பிள்ளையார் வளர்க்கறது வந்துட்டோம். இனி அடுத்த தலைமுறைக்காரர் தான் அதில் அதை சரியா செஞ்சு அஹ் சரியான முறைகள்ல கொண்டு போகணும் மொழிய. வந்த உடனே இதெல்லாம் எல்லாத்துக்கும் முறைங்கிறேன்னு சொன்னா இப்ப முதல் காசு வேணும். காசுன்றது அந்த அடித்தளத்தை போடலாம். அப்ப இப்போ குறிப்பிட்ட காலத்து புலம்பெயர்ந்தாக்கள் வந்து எதுவுமே படிக்காம போனதுக்கும் ஒரு சரியான வேலையில நிதானமா இல்லாமல் மூ ரெண்டு வேலை மூன்று வேலை ஓடி போறதுக்கு காரணம் அவைக்கு விஷயம் தெரியாமலோ இல்ல அது விளக்கம் இல்லாமல் எல்லாம் இல்லை. அவைக்கு தெரியும் எல்லாம், கட்டிக்காரர் தான். ஆனா என்ன டைம் இல்லை. இப்ப கையில தான் இருக்கு, இதை செஞ்சு முக்தி வரதை சரியா போட்டுவிட்டா அடுத்தடுத்து அவன் பிள்ளைகள் பிள்ளைகள் வந்து சரியான முறையில அதை கொண்டு போகுங்கள் அப்படின்றதுக்காக தான் அதை செய்யணும். ஆனா இங்க என்ன சிக்கல்னு சொன்னா இந்த மொழி பிரச்சனை தான் வந்து ஒரு பெரிய சிக்கலா வருது. என்ன சொல்லினா அவைக்கு அந்த மொழியால பெரிய லெவல் தெரிய போற இல்லை. ஆனா பிள்ளை வந்து படிக்க படிச்சு வளர வளர அந்த நாட்டு மொழி அந்த நாட்டு கலாச்சாரத்துக்கெல்லாம் போக போகும். அப்ப ஆக சின்னல்லையே வந்து தமிழை படிப்பிக்கிறார்கள் வந்து சரியான குறைவு இல்லை, அது அந்த சரியான தமிழ் வர்றதுக்குரிய வாய்ப்பும் வந்து இருக்காது. ஏன்னு சொல்லி சொன்னா நீங்க வீட்லயும் தமிழ் வச்சு ஸ்கூல் தான் அந்த பிள்ளை பெரும்பான்மையான டைமை வந்து செ- செலவிட போகுது. அங்கேயும் தமிழ்ன்றது தான் நீங்க தமிழ் அந்த பிள்ளைக்கு தமிழ் வரும். அது வீட்டுல மட்டும் ஒரு பகுதிக்கு இல்லை ஒரு மணித்தில கிளாஸ் கிழமை இல்லை ரெண்டு மணித்தில கிளாஸ் இல்ல தமிழ் கேட்கறதால வந்து பிள்ளைக்கு தமிழ் வர போறது இல்லை. ஏன்னா ஸ்கூல்ல இங்கிலீஷ் கேட்க போகுது, வீட்டுல வந்து அது அவன் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி எல்லாம் ஃபுல்லா இங்கிலீஷ் மாதிரி தான் இருக்க போகுது. ஒரு கனடால இருந்தாலும் யூகேல இருந்தாலும் தான் நடக்க போகுது பிள்ளைக்கு. அப்ப இங்க என்ன பிரச்சனை, எப்பவுமே அடிப்படை விதி என்னன்னு சொன்னா, நீங்க படிக்கிறதும் உங்களோட வீட்டுல புழங்குற மொழியும் ஒரே மொழியா இருந்தா தான் நீங்க சரியா இருக்கும். உங்களோட மொழி வந்து சரியா இருக்கும், உங்களோட இனத்துக்கு அது சரியான ஒரு நன்மையா இருக்கும். எங்களுக்கு அது இருக்காது. அஹ் அது முக்கியமா புலம்பெயர்ந்தவர்களுக்கு அது நடக்க போறதே இல்லை. ஆனால் என்ன பிரச்சனை இங்கன்னு சொல்லி சொன்னா, பிள்ளை வளர வளர பிள்ளைய புரிந்து கொள்ள வேண்டிய தேவை பெற்றோருக்கு அதிகமா இருக்குது. ஆனா அதுக்கு மொழி தேவை. மொழி இருந்தா தான் ரெண்டு பேருக்கு இடையில தான் யாரா எங்க பெற்றோரோ இல்லையோ, நீங்கள் எங்க இன்னொரு ஆள் தொடர்பு கொண்டு அவையில் அறியணும்னு சொன்னா உங்களுக்கு மொழி கட்டாயம் தேவை. அப்போ நீங்க மொழி இல்லைன்னு சொல்லி சொன்னா அறியல. இப்ப இங்க அடுத்தவன்னு சொன்னா பிரச்சனை இல்லை, விட்டுட்டு போகலாம். அநேகமான புலம்பெயர்ந்த தமிழர்கள் வந்து வேலை செய்யற எல்லாமே வந்து வந்து அடுத்த கால கதைக்காத வேலையை தான் செய்வாங்க. சொன்னா அவைக்கு வந்து பெரிய அளவுல மொழி புலமை வந்து இருக்கிற குறைவு. அப்ப ஆனா பிள்ளைன்னு சொன்னா என்ன செய்யலாம், கட்டாயம் தேவை. அப்ப இதுதான் இங்க பிரச்சனை. நிறைய அம்மா அப்பா வந்து தடுமாறினம் இல்ல பிள்ளைகள் என்ன நினைக்குதுன்றதை பிள்ளைகளை சொல்லிடாம இருக்கு. அம்மா அப்பாவுக்கு முழுமையா விளங்குது இல்ல. அம்மா அப்பா என்ன நினைக்கிறன்றது அந்த பிள்ளைக்கு சொல்லிடாம இருக்கு. சொன்னா முழுமையா அவைக்கு விளங்காது. இந்த அறகுறைக்குள்ளேயே விளங்கி கொண்டு போய் என்ன நடக்குன்னு சொல்லி சொன்னா, இது அம்மா அப்பாவுக்கு தான் வந்து ஒரு பெரிய பாதகத்தை ஏற்படுத்தும். பிள்ளைகளுக்கு வந்து சாதகத்தை ஏற்படுத்துற வாய்ப்பு இருக்கு. என்னன்னு சொன்னா, சாதகம் பண்றது அப்படின்னு சொன்னா, ஓகே, நான் சொந்தமா அதே தங்கட சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த சுதந்திரத்தால வந்து நல்லதும் நம்ம நடக்கலாம், இல்லது கெட்டதும் நடக்கலாம். அதான் பெரிய பிரச்சனை. எதுனா முழுமையான சுதந்திரத்துக்கு போய்க்க ஒன்று பயங்கரமா நல்லவனா வர்றது வாய்ப்பு இருக்கு, பெரிய அளவுல சாதிக்கிறது வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னு சொன்னா பயங்கரமா கீழே போய் கெட்டு அழிஞ்சு இல்லாம போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அந்த ரெண்டுமே சுதந்திரம் தான் கொடுக்கும். இடையில சொன்னா இங்க இடையில சின்ன அழிவு சின்ன முன்னேற்றமா தான் இருக்க போகுது. ஆஹ் சுதந்திரம்னு சொன்னா பெருசும் அழிவும் பெருசா தான் இருக்கும். அப்ப இங்க இந்த பிரச்சனை ஒன்று இருக்கு. அப்ப இந்த பயம் அம்மா அப்பா கட்டாயம் இருக்குது. அதை விட ஒரு பொம்பளை பிள்ளைன்னு சொல்லி சொன்னா கல்யாணம்னு சொன்னா அது என்ன பிள்ளை என்ன நினைக்குது, பிள்ளை எப்படியான ஒரு இதை வாக்குதுன்றதெல்லாம் வந்து அம்மா அப்பாவுக்கு சரியான கஷ்டமா இருக்கு தங்களோட பிள்ளையிலேயே விளங்குறது. இப்ப எல்லாம் சில இடங்கள்ல வந்து இல்ல பிள்ளைக்கு வேற வழி இல்லை ஓமன்னு சொல்லிடுவாங்க. ஆனா அம்மா அப்பா அதை கட்டிக்கிற மாப்பிள்ளை பிறகு பிடிக்காது, பிறகு டிவோர்ஸ் எடுத்து கொண்டிருப்பாங்க. இது நடக்குது, நிறைய இடத்துல நடக்குது. ஏன் சொல்லி சொன்னா அது ஒரு பிரச்சனை. பிள்ளைய முழுசா அங்கேயும் போயிடாது, அம்மா அப்பா முழுசா முடிவெடுக்க இல்லாமல் அந்த அறகுறையிலேயே நடந்து கொண்டிருக்கிறபடினால அந்த அறகுறை என்ன நடக்கும், தொடர்ச்சியா போய்கொண்டே இருக்க போகுது. எல்லாத்துக்குமே இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு முடிவிலுமே எல்லாம் அறகுறையா தான் இருக்க போகுது. அப்ப இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு சொல்லி சொன்னா, பிள்ளைய சின்னல்லையே நீங்க தமிழ் படிக்க வைக்கிறோம். நீங்க தமிழால் உங்களுக்கு தமிழ் தெரிஞ்சாதான் என்ன தமிழ்ல எவ்வளவு விஷயம் இருக்கு. நீங்க நீங்க ஒரு ஆள் உங்கள்ல இருந்து உங்களோட வாழ்க்கை தொடங்கி இல்லை, உலகம் தொடங்கி இல்லை. உங்களுக்கு முன்னுக்கு உங்களோட அம்மா அப்பா இருந்தது, அதுக்கு முன்னுக்கு எல்லாம் இருந்தது, தாத்தா பாட்டி இருந்தவ. அப்ப அவையெல்லாம் ஏதோ ஒரு விஷயத்தை உங்களுக்கு தந்திருப்பீங்க. எல்லாமே தமிழ் மொழிலாம் இருக்குது. அப்ப நீங்க அதை நீ இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி கொண்டு இருக்கிறது இல்லைன்னு சொல்லி சொன்னா, இங்கிலீஷ்ல வந்து டிரான்ஸ்லேட் பண்ற அளவுக்கு தமிழ் மொழி தரம் தாழ்ந்தது இல்லை. தமிழ்ல இருக்கிற நிறைய விஷயத்தை நீங்க இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணவே இயலாது. இங்கிலீஷ்ல இல்ல வேற யூரோப் இருக்கிற மொழியிலே வந்து நீங்க டிரான்ஸ்லேட் பண்ண இயலாது. அப்ப நீங்க ஒரே ஒரு வழி என்ன, சின்னல்ல தமிழ் படிப்பிக்கிறது தான் சரி. இப்ப நீங்க சில பேர் வந்து சின்னல்ல விட்டுட்டு பிறகு வளர்ந்த அப்புறம் தமிழ் அடிக்க ப- படிக்கிறேன்னு சொல்லி போவினம். இல்லை சில பிள்ளை தாங்களா படிக்க போகலாம் வலிக்கிடுங்க. ஆனா அதுகள் வந்து பெரிய அளவில் சக்சஸ் ஆகல. காரணம் என்ன சொல்லிச்சுன்னா, அது தாய்மொழி அந்த டைம்ல சின்னதுலயே கொடுத்துரும். அந்த விதையை கொடுத்தா தான் அது சரியா இருக்கும். பிறகு சும்மா பிறகு படிக்கலாம்னு சொல்ல மாட்டோம். ஆனா சரியான கஷ்டப்படணும். உங்களுக்கு வளர்ந்த அப்புறம் சரியான டைம் எல்லாம் பிரச்சனையா இருக்கும். சின்னல டைம் இருக்கு, ஓடி ஆடி விளையாடுற டைம்லயே வந்து படிச்சுட்டா தமிழை சரியான முறையில எழுத்து எழுத்த ஒரு மொழி படிக்கிறதுனா எழுத்து, சும்மா பேசுறது மட்டும் இல்லை, எழுத்து. அப்ப எழுத்தை படிச்சா மிச்சம் ஸ்போக்கன் வந்து தானே வரப்போகுது. அது ரெண்டும் சேர்ந்து தான் வரும், அவ்வளவுதான். உங்களுக்கு இலக்கணம் இலக்கியம் எல்லாம் படிச்சு கவிதை எழுதி கம்பராமாயணம் எல்லாம் சொல்லி எல்லாம் சொல்லல, சாதாரணமான தமிழ் மொழி சாதாரணமா ஊர்வல்ல படிக்கிற அளவு படிச்சாலே போதும். மிச்சம் நீங்க புத்தகங்கள் இதெல்லாம் வச்சு படிச்சு கொள்ளலாம். அஹ் மற்றது வித்தி- யூடியூப்லயே வேற டிஜிட்டல் இதுல இருந்து எவ்வளவு விஷயம் இருக்குது. மற்ற இன்னொரு விஷயம் எனக்கு என்னன்னு அப்படின்னு சொல்லிச்சுன்னா, நீங்க எந்த ஒரு அஹ், மொழியிலுமே இல்லாத எவ்வளவோ அறிவு களஞ்சியம் வந்து தமிழ் மொழி தான் இருக்கு. அது அஹ், எத்தனையோ எழுத்தாளர்கள் வந்து ஆயிரக்கணக்கில் வந்து எழுதி தள்ளி போட்டு போயிட்டாங்க. சாதாரண ஒரு பழைய புத்தகங்கள் எடுத்தா திருக்குறளா இருக்கட்டும், இல்லை வேற ஔவையாரின் எத்தனையோ பதினெட்டு இருபது புத்தகத்துக்கு மேல இருக்குது. அதே மாதிரி எத்தனையோ பிலோசபியோ சரி, இல்லது தத்துவமா இருக்கட்டும், அக்ரிகல்ச்சரா இருக்கட்டும், மருத்துவமா இருக்கட்டும், சித்தர்கள் பாடல்களா இருக்கட்டும், மெய்யியலா இருக்கட்டும், இல்லது விஞ்ஞானமா இருக்கட்டும், வரலாறா இருக்கட்டும், எல்லாமே தமிழ்ல இருக்கு. எக்கச்சக்கமான தான் இருக்கு. நீங்கள் அது அஹ் நீங்க யாழ்ப்பாணம் லைப்ரரியை போய் பார்த்தீங்கன்னு சொன்னாலே தெரியும். இல்லைன்னு சொன்னா சென்னையில தமிழ்நாட்டுல பெரிய லைப்ரரி இருக்கு, அதை பார்க்கலாம். இல்லை நீங்க தமிழ்நாட்டுக்கு போனீங்கன்னாலே பல லட்சம் புத்தகங்களை வந்து பார்த்துக்கொள்ளலாம். அங்க புத்தக திருவிழா வந்து மிகப்பெரிய அளவுல வருஷ வருஷம் நடைபெறும். காரணம் என்ன, அவ்வளவு புத்தகங்களும் இருக்கு, அவ்வளவு எழுத்தாளர்களும் இருக்கிறாங்க, எழுதி தள்ளிக்கொண்டே இருப்பாங்க. அஹ் இதுதான் எல்லாமே நல்ல இதா இருக்கும். உலகத்தின் லெவல் தான் அது இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்லாம் இருக்கும். ஆனா என்ன, அது ஆங்கிலத்துல மொழிபெயர்க்கப்படாததால உலகத்துக்கு அது நிறம தெரியுது. ஆஹ் தமிழ் அது அதுக்குள்ளேயே தன்னை வச்சுக்கொள்ளுது. காரணம் முழுமையா டிரான்ஸ்லேட் பண்ணவும் இயலாது. ஏன்னா தமிழ்ன்ற ஒவ்வொரு சொல்லுமே வந்து பயங்கர உணர்ச்சி வசமாயும் பல அர்த்தங்களை கொண்டதாயும் இருக்கு. அது தமிழாக்கள் தமிழர் அப்படின்னா நீங்க தமிழர் அந்த சரௌண்டிங்ல இருந்து கொண்டு அதுக்குள்ள வாழ்ந்து கொண்டு இருந்தா தான் அது உங்களோட வந்து நூறு வீதம் கனெக்ட் ஆகும். அப்ப இதுகள் எல்லாமே வந்து முக்கியமான விஷயம். மற்ற உங்களுக்கு ஒரு தாய்மொழி கட்டாயம் இருந்தா தான் நாளைக்கு உங்களோட பரம்பரையை மதிப்பான். நீங்க இன்றைக்கு இந்த நாட்டுல போய் இருந்துட்டோம், அஹ் தேவையில்லை எங்களுக்கு இந்த மொழி, எங்களுக்கு இங்கிலீஷ் ஓகே, இல்லது டச் ஓகே, இல்லை ஜெர்மன் ஓகே, இல்லை பிரெஞ்சு காணும், இங்கே காசு வருது, இங்கே செட்டில் ஆகும், சூப்பர் நாடு தான் கொண்டு போட்டு நீங்க இருந்து மறந்துடுவீங்க. ஆனா ரெண்டு புள்ள ரெண்டு தலைமுறை மூணு தலைமுறை தாண்டினா பிறகும் உங்களோட அடையாளம் அங்க இருக்க போது அதை பிரான்ஸ்காரன் கேட்பான், நீ எங்கேருந்து வந்த நீ என்ன ஸ்ரீலங்கா, உங்களோட அப்பா அவன் ஸ்ரீலங்கா வம்சாவளிலாம் வந்துறாங்க என்ன நடக்கும்? எங்களோட அப்பா அப்பா ஸ்ரீலங்கா தான் வந்தேன்னு சொல்லி சொல்ல போறோம், என்ன நடக்கும்? அப்ப அங்க ஸ்ரீலங்கால தமிழ் தானே மொழி என்றா, ஓ உனக்கு தமிழ் தெரியுமா? இல்லை.
அவன் சிம்பிளா இதுல பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னா, நாங்க நினைக்கிறது இது ஒரு அவனுங்களை மதிப்பானண்டு. நாங்கள் அவன் நம்ம பிரெஞ்சு கதைக்கிறோம், பிரெஞ்சு கல்ச்சருக்கு எல்லாம் கொடுக்குறோம், நாங்கள் பிரான்ஸ்ல இருக்கிறோம் தானே, படிச்சுல நல்லா வந்துட்டோம், அவனுக்கு ஈக்குவலா வந்துட்டோம், அப்ப அவனுங்களை நல்லா மதிப்பான்னு நாங்கள் நினைப்போம். ஆனா உண்மை என்னன்னு சொல்லி சொன்னா, நீங்கள் உங்களோட தாய்மொழியை மதிச்சா உங்களை மற்ற எல்லாருமே மதிப்பான். நீங்க அதெல்லாம் மறந்துட்டு அந்த கலாச்சாரம் மறந்துட்டு அஹ் வர்ற கலா வ- ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி மாறி கொண்டு வந்தீங்கன்னு சொல்லி சொன்னா அது வேற ஒரு பேர் சொல்லுவாங்க. அதுக்கு உண்மையில உண்மையில அதுதான் அந்த பேர் தான் பொருத்தமா இருக்கு. ஆஹ் ஒருத்தருமே மதிக்க மாட்டாங்க. அதுக்குரிய மரியாதை தான் உங்களுக்கு கிடைக்கும். ஆனா நீங்க என்ன நீங்க நீங்க உங்களை நீங்களே நினைத்துக் கொள்வீங்க, நாங்க இல்ல சூப்பரா படிச்சிருக்கோம், கை நிறைய உழைக்கிறோம், பிரான்ஸ்காரனோட கூட உழைக்கிறோம், நல்லா வாழ்றோம் பிரான்ஸ்ல, எல்லாம் நல்லா வாழ்றோம் சுவிஸ்ல நினைப்பீங்க. ஆனால் உலகம் வந்து உங்களை வேற ஒரு மாதிரி நினைச்சு கொள்ளும். இது ஒரு எச்சரிக்கை என்று கூட இல்லை, உங்களோட நல்லதுக்கு சொல்லியிருக்கிறேன். இது சம்பந்தப்பட்ட உங்களோட கருத்துக்கள் வந்து காமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. நன்றி.